அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று எண்ணப்படி வாழ்வு என்னும் அறக்கருத்தை கொண்ட ஒரு கதையினை நோக்குவோம். ஒரு காட்டில் ஒரு விறகு வியாபாரி விறகுகளை வெட்டி அதனூடாக வருமானம் சேகரித்து வந்தான். அவனுடைய அன்றாட நடவடிக்கையே அந்த காட்டில் உள்ள மரங்களை வெட்டி கிராமத்துக்கு கொண்டு சென்று மக்களுக்கு விற்பது வழக்கம். அன்றும் ஒரு நாள் அவன் இவ்வாறு விறகுகளை வெட்டியபடி இருக்கும் போது அவனுக்கு சரியான களைப்பு ஏற்பட்டு விட்டது. அவன் சற்று இளைப்பாறலாம் என ஒரு மரத்துக்கு கீழே சற்று இளைப்பாற எண்ணி ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருக்கின்றான். ஆனால் அவனுக்கு தெரியாது அந்த மரம் எல்லாவற்றையும் நினைத்தவுடன் கொடுக்கும் மரம் என்பது அவனுக்கு தெரியாது. அந்த சூழ்நிலையில் அவன் யோசிக்கின்றான், ஆஹா என்ன காத்து, இப்படியே ஒரு நித்திரை வரப்போகின்றது, எனக்கு ஒரு கட்டில் இருந்தால் நலமாயிருக்கும். அவன் நினைத்த அடுத்த கணமே அங்கு ஒரு புதிய ஒரு அழகான பஞ்சு மெத்தை வேலைப்பாடுகளுடன் கூடிய கட்டில் கிடைத்தது. அவனுக்கு ஒரே ஆச்சரியம். கட்டிலில் ஏறி படுத்திருந்தான். சற்று நேரத்தில் யோசித்தான், சரியான கால் நோ கை நோவாக இருக்கின்றது, இந்த கால்களை அமுக்கிவிட யாரேனும் இருந்தால் நலமாயிருக்கும். அப்படி நினைத்த அடுத்த கணமே அவனுக்கு அங்கு ஒரு இளம்பெண் தோன்றி அவனது கைகளையும் கால்களையும் அமுக்கி விட்டார். அவனுக்கு ஒரே மகிழ்ச்சி, ஒரே சந்தோஷம். இப்படியே வயிறு பட்டினியாக கிடக்கின்றதே, நிறைய சாப்பாடுகள் நிறைய உணவுகள் கிடைத்தால் நலமாயிருக்கும் என்று யோசித்தான். உடனே அவனுக்கு தங்க தட்டில் நிறைய உணவுகள் வந்து சேர்ந்தது. அவனுக்கு அதுவும் ஆச்சரியம். உடனே என்ன செய்தான், அந்த சாப்பாடுகளை கடகட என உண்டு முடித்தான். சந்தோஷமாக இருந்தான். ஆனால் உண்ட களைப்பு தொண்டனுக்கென்ற விதமாக அவனுக்கு நிறைய களைப்பும் நித்திரையும் வந்தது. உடனே நித்திரை கொள்ளுவோம் என்று சொல்லி திருப்பவும் அந்த கட்டிலில் ஏறி படுத்தான். இவ்வாறு இருக்கும்போது அவனுக்கு ஒரு திடீரென்று ஒரு யோசனை வந்தது. திடீரென்று இந்த காட்டில் ஒரு சிங்கம் வந்தால் என் நிலை என்னவாகும்? அவ்வளவுதான், பாரிய ஒரு கொடிய சிங்கம் அவனை நோக்கி வந்து அவனை கொன்று அவனது உடலை தின்று விட்டது.
ஆம், இவ்வாறுதான் நம் எண்ணங்களும் வாழ்க்கையும் சம்பந்தப்பட்டது. நாங்கள் நல்லவற்றை, நல்ல சிந்தனைகளை நாங்கள் சிந்தித்து யோசித்து நடந்தோமானால் எங்களுடைய வாழ்க்கை அழகாக மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல சிந்தனைகள் முக்கியம், நல்ல யோசனைகள் முக்கியம். மாறாக நாங்கள் தீயவற்றை நினைத்து தீயவற்றையே சிந்தித்து கொண்டு இருப்போமானால் கட்டாயம் துன்பமான வாழ்க்கையாகத்தான் இருக்கும். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜீவனா. நன்றி, வணக்கம்.